அரியலூரில் உலக ஈர நில தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு. உலக ஈர நில தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அதனை ஒட்டி அரியலூர் மாவட்டம் தாமரைக்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரியலூர் மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் கலந்து கொண்டு மாணவர்களே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அரியலூர் மாவட்டத்தில் கரைவெட்டி பறவைகள் சரணாலயமானது ராம்சார் ஈர நிலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதன் மூலம் பறவைகள் பாதுகாக்கப்படும், அதிகமான வெளிநாட்டு பறவைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்றார். ஈரநிலங்களை பாதுகாக்க ஏரி, குளம், கண்மாய், நீர்வழி பாதைகளாய் ஆக்கிரமிப்பு இன்றியும் கழிவுப் பொருட்கள் கலக்காமலும் பாதுகாக்க வேண்டும். நீர்நிலைகளால் தான் பல்லுயிரி பெருக்கம் ஏற்படுகிறது. இதனால் இயற்கை சமநிலை ஏற்படுகிறது என்றார். மாணவர்களே இவற்றை பாதுகாக்கும் அரண்கள். எனவே இயற்கையை பாதுகாக்க வேண்டும். பின்னர் சுற்றுச்சூழலை மாசாக்கும் நெகிழி பொருட்களை தவிர்ப்பதற்காக துணிப்பைகள், மாணவர்களுக்கு தேவையான எழுது பொருட்கள் வழங்கப்பட்டன.